தலைப்பு செய்திகள்.
தாஜுதீன் கொலை தொடர்பில் உண்மைகள் வெகு விரைவில். நாட்டு மக்களை ஏமாற்றுவது போன்று உலகை இலங்கை ஏமாற்ற முடியாது. நாட்டில் 10% மனநோய்களால் பாதிப்பு. வெளிநாடுகளில் இருந்து நாடு திரும்பும் இலங்கை பிரஜைகளுக்கு எச்சரிக்கை. ஜப்பானின் முதல் பெண் பிரதமர் ட்ரம்ப் வாழ்த்து.
இனி விரிவான செய்திகள்.
பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளதால் சிலர் கலக்கமடைந்துள்ளனர். அந்த கலக்கத்துக்கும் தாஜுதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது வெகு விரைவில் நாட்டுக்கு வெளிப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், வசீம் தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாகவே சிலர் கலக்கமடைந்துள்ளனர். இந்த கலக்கத்துக்கும் தாஜுதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்தப்படும். குறிப்பிட்ட ஒரு குடும்பமே இவ்வாறு அளவுக்கு அதிக கலக்கத்தில் உள்ளது. அந்த குடும்பம் ராஜபக்ஷ குடும்பமா அல்லது வேறு குடும்பமா என்பதை எம்மால் கூற முடியாது. ஆனால் விசாரணைகளுக்கு அமைய உண்மைகள் வெளிப்படுத்தப்படும். கைது செய்யப்படுபவர்களின் வாக்குமூலங்கள் பெறப்படும். அவ்வாறான வாக்குமூலங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு மேலதிக விசாரணைகள் எவ்வித தடைகளுமின்றி முன்னெடுக்கப்படும். யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. விசாரணைகள் மூலம் நிச்சயம் நாட்டிற்கு உண்மைகள் வெகு விரைவில் வெளிப்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கம் தனது நாட்டின் சொந்த மக்களை ஏமாற்றுவது போல் இனிமேல் உலகை ஏமாற்ற முடியாது. இலங்கையின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளன என்பதை ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை முன்வைத்த இணை அனுசரணை நாடுகள் நினைவூட்டியுள்ளன. இலங்கையின் ஒவ்வொரு உறுதிமொழியும் வெறும் வார்த்தை ஜாலமாக சிதைந்துவிட்டன என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் ஐநா மனித உரிமைகள் சபை கூட்டத்தில் இலங்கை தொடர்பான பிரேரணை தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு மேலும் 2 ஆண்டுகளுக்கு இலங்கையில் மீள் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் ஆகியவற்றை மேம்படுத்துவது தொடர்பான விவகாரத்தை ஐநா மனித உரிமைகள் சபை தன் கவனத்தில் தொடர்ந்து வைத்திருக்க முடிவு எடுத்துள்ள பின்புலத்தில் தமது எக்ஸ் தளத்தில் அவர் இவ்வாறு பதிவிட்டிருக்கின்றார். நாட்டின் மக்கள் தொகையில் 10% பல்வேறு மனநோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மக்கள் தொகையில் 2% கடுமையான மனநோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்திய அசேல குணவர்தன தெரிவித்துள்ளார். உலக மனநல தினத்தை முன்னிட்டு நேற்று நடைபெற்ற தேசிய நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமை தற்கொலையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்பும் இலங்கை பிரஜைகளுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்பும் இலங்கை பிரஜைகள் இணைய வழி ஊடாக வாகனங்களை வாடகைக்கு எடுக்கும் போது மிகவும் கவனமாக இருக்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். இணைய வழி ஊடாக வாகனங்களை வாடகைக்கு வழங்கும் போர்வையில் பல நிதி மோசடிகள் இடம்பெறுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாகனங்களை வாடகைக்கு எடுக்கும் போது நிறுவனம் குறித்து நன்கு ஆராய்ந்த பின்னர் வாகனங்களை வாடகைக்கு எடுக்குமாறு போலீசார் கேட்டுள்ளனர். வாகனங்களை வாடகைக்கு வழங்குவதாக கூறி விளம்பரப்படுத்தி இணைய வழி ஊடாக பணத்தை பெற்றுக்கொண்டு வாடகை சேவையை வழங்காமல் மோசடி செய்தமை தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனுக்கும் இடையிலான சந்திப்பு கொழும்பில் நடைபெற்றது. இதன்போது இரு தரப்புக்கும் இடையேயான முக்கிய விடயங்கள் குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. இலங்கையின் அண்மைய அரசியல் மாற்றங்கள் மற்றும் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமைகள் குறித்து இந்திய தூதுவரும் சுமந்திரனும் விரிவாக கலந்துரையாடினர். விசேடமாக தமிழ் அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடுகள் மற்றும் எதிர்கால நகர்வுகள் தொடர்பிலும் கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றன. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இந்திய உதவியுடன் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றம் தொடர்பில் இந்திய தூதுவர் கேட்டறிந்தார். இந்தியா நிதியளிக்கும் வீடமைப்பு திட்டங்கள், அகதிகள் மீள்குடியேற்றம் மற்றும் போரால் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டங்கள், கல்வி, சுகாதாரம், விவசாயம் மற்றும் ஏனைய சமூக மேம்பாட்டு துறைகளில் இந்தியா வழங்கும் உதவிகள் குறித்தும் வடக்கு மற்றும் கிழக்கில் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான இந்தியாவின் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டன. இதேவேளை இலங்கைக்கான இந்திய தூதுவருக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பும் கொழும்பில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம் மற்றும் வே. ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்திய வீட்டு திட்டம், மலையக மக்களுக்குரிய உரிமைகள் உட்பட முக்கிய பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. மலையக சமூகத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்துக்கான முயற்சிகளுக்கு தொடர்ந்தும் ஆதரவு அளிக்கப்படும் என இதன்போது இந்திய தூதுவர் உறுதியளித்தார். முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றான தீபாவளியை இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடுகின்றனர். மற்ற நாடுகளில் வசிக்கும் இந்தியர்களும் அவர்கள் எங்கிருந்தாலும் உற்சாகத்துடன் கொண்டாடுகிறார்கள். இருப்பினும் பண்டிகை நாளில் விடுமுறை எடுப்பதில் பலர் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். அத்தகைய மக்களுக்கு அமெரிக்கா ஒரு நல்ல செய்தியை அறிவித்துள்ளது. குறிப்பாக அந்த நாட்டில் அதிக இந்திய மக்கள் தொகை இருப்பதால் கலிபோர்னியா தங்களுக்கு பிடித்த தீபாவளி பண்டிகையை அதிகாரப்பூர்வ விடுமுறையாக அறிவித்துள்ளது. மாநிலத்தில் தீபாவளியை அதிகாரப்பூர்வ விடுமுறையாக அங்கீகரித்து ஆளுநர் கெவின் நியூசம் கடந்த திங்கட்கிழமை ஒரு புதிய மசோதாவில் கையெழுத்திட்டார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க முடிவை இந்திய அமெரிக்க சமூகங்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வரவேற்றுள்ளனர். இந்த புதிய சட்டத்தின்படி பொது பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு தீபாவளி நாளில் விடுமுறை அளிக்கப்படும்.
மேலும் இந்த பண்டிகையை கொண்டாடும் வகையில் மாநில அரசு ஊழியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுப்பு எடுக்க முடியும். மியன்மாரில் புத்த மத பண்டிகையின் போது அந்நாட்டின் இராணுவம் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 40 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 80க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மியன்மாரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசு ஆட்சியை கலைத்து கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் அந்நாட்டை இராணுவ அரசு ஆட்சி செய்து வருகின்றது. இதனால் இராணுவத்திற்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே உள்நாட்டு போர் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் மத்திய மியன்மாரில் சாங்யூ நகரில் புத்த மத திருவிழாவுக்காக நூற்றுக்கணக்கான மக்கள் திங்கட்கிழமை மாலை அப்பகுதியில் கூடியிருந்தனர். அப்போது இரவு 7 மணியளவில் மியன்மார் இராணுவத்தினர் பாராலி கிளிட்டர் மூலம் வெடிகுண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் குழந்தைகள் உட்பட 40 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். மேலும் 80க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெடிகுண்டு தாக்குதல் நடக்க இருப்பதாக வெளியான தகவலை தொடர்ந்து கூட்டத்தில் இருந்த 1/3 மக்கள் அங்கிருந்து ஓடியதால் பலர் உயிர் தப்பியுள்ளனர். ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக பதவியேற்பார் என எதிர்பார்க்கப்படும் சனே தகாய்ச்சிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது குறித்து தனது ட்ருத் சோஷியல் ஊடகத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிய வந்துள்ளதாவது: முதல் முறையாக ஒரு பெண் பிரதமரை ஜப்பான் தேர்ந்தெடுத்துள்ளது. சிறந்த ஞானமும் மன வலிமையும் கொண்ட சனே தகாய்ச்சிக்கு அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இது உன்னதமான ஜப்பான் மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் என்று அந்த பதிவில் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1941 பனாமாவில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியின் பின்னர் டிகார்டோ டெலா கார்டியா ஜனாதிபதியானார். 1983 ரங்கூனில் தென்கொரிய அரச தலைவர் சுன் டு குவான் மீது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் அவர் உயிர் தப்பினார். 4 அமைச்சர்கள் உட்பட 17 பேர் கொல்லப்பட்டனர். 1987 யாழ்ப்பாணத்தில் நிதர்சனம் தொலைக்காட்சி நிறுவனம் மற்றும் முரசொலி நாளிதழ் கட்டடங்களை இந்திய இராணுவத்தினர் தகர்த்தனர். 2001 இந்தியாவில் பாவேந்தர் பாரதிதாசனுக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.